TNPSC relax times YouTube சேனலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தமிழ்நாட்டின் பறவைகள் சரணாலயங்கள். சரிங்களா? தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து 17 பறவைகள் சரணாலயங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. சரிங்களா? அது என்னென்னு பார்த்துட்டு அதை எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா TNPSCயில் என்ன பண்ணுறாங்க, பறவைகள் சரணாலயங்கள் நம்ம கேட்டுறாங்க. இந்த பறவை சரணாலயத்தை கொடுத்து இது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, பொறுத்துகளை கேட்குறாங்க. இல்லை ஜென்ரலாகவும் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து 17 பறவை சரணாலயத்தை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதோட ஷார்ட்கட் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், பறவை சரணாலயங்கள்லாம் இந்த மாவட்டம் அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம். சரிங்களா? காஞ்சிபுரத்தில் அது வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் இருக்குது. இது வந்து 1936 அது பறவை சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? சுதந்திரத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் அறிவிக்கப்பட்ட முதல் பறவை சரணாலயம் எது அப்படின்னா அந்த வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் தான். சரிங்களா? சுதந்திரத்துக்கு முன்னாடியே, ஏன்னா 1936 அறிவிச்சிட்டாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவிலேயே முதல் முதல்ல அறிவிக்கப்பட்ட பறவை சரணாலயம் எது? இந்த வேடந்தாங்கல் பறவை சரணாலயம். சரிங்களா? அடுத்தது வந்து வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கையில் இருக்குது. சிவகங்கையில் இருக்க ஒரே ஒரு பறவை சரணாலயம் இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் தான். சரிங்களா? அடுத்து வந்து பழவேற்காடு பறவைகள் சரணாலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவள்ளூரில் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த பறவைகள் சரணாலயம் இருக்குது. திருவள்ளூரில் ஒரே பறவை சரணாலயம் இந்த பழவேற்காடு பறவை சரணாலயம் மட்டும்தான். சரிங்களா? அடுத்து வந்து கரிகிளி பறவைகள் சரணாலயம். கரிகிளி பறவைகள் சரணாலயம் இது எங்கே இருக்குது? இதுவும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. சரிங்களா? காஞ்சிபுரத்தில் ஏற்கனவே ஒன்று பார்த்துருக்கோம், வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் பார்த்துருக்கோம். இது வந்து ரெண்டாவது பறவை சரணாலயம் கரிகிளி பறவைகள் சரணாலயம் 1989 இது அறிவிக்கப்பட்டது. அடுத்து காஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம். காஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் இது எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரத்தில் இருக்குது. சரிங்களா? ராமநாதபுரத்தில் இருக்குது. அடுத்து சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். இதுவும் எங்கே இருக்குது? ராமநாதபுரத்தில் தான் இருக்குது. இந்த ரெண்டுமே ஒரே வருஷத்தில் அறிவிக்கப்பட்டது. ராம்நாடுல இந்த பறவைகள் சரணாலயம் ரெண்டுமே ஒரே வருஷத்தில் அறிவிக்கப்பட்ட பறவைகள் சரணாலயங்கள். அடுத்து வந்து உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர். சரிங்களா? உதய மார்த்தாண்ட பறவைகள் சரணாலயம் வந்து திருவாரூர்ல இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து மேலச்செல்வனூர் கீழச்செல்வனூர் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து ராம்நாடு. ராம்நாட்டில் தான் இதுவும் இருக்குது. சரிங்களா? மேலச்செவனூர் கீழச்செவனூர் ரெண்டு பறவைகள் சரணாலயம் ஒன்றா தான் இருக்குது. சரிங்களா? ஊர் தான் ரெண்டு ஊர் பக்கம் பக்கமாக இருக்குது. மேலச்செவனூர் கீழச்செவனூர் பறவை சரணாலயங்கள் இது எங்கே இருக்குது? இது ராமநாதபுரத்தில் இருக்குது. அடுத்து வந்து வடுவூர் பறவைகள் சரணாலயம்.
திருவாரூர் இருக்குது. சரிங்களா? வடுவூர் பறவை சரணாலயம் திருவாரூர் இருக்குது. ஏற்கனவே திருவாரூர் ஒன்று பார்த்துருக்கோம். சரிங்களா? என்னது? உதய மார்த்தாண்டபுரம் பறவை சரணாலயம் எங்கே இருக்குது? திருவாரூர் தான் இருக்குது. அதே மாதிரி வடுவூர் பறவை சரணாலயமும் எங்கே இருக்குது? திருவாரூர் தான் இருக்குது. இதுக்கு நம்ம என்ன ஷார்ட்கட்டு நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு, வெள்ளோடு ஈரோடு. சரிங்களா? பறவைகள் சரணாலயம். அடுத்து வந்து கரவெட்டி பறவைகள் சரணாலயம், இது எங்கே இருக்குது? அரியலூரில் இருக்குது. சரிங்களா? அரியலூரில் இருக்க ஒரே பறவைகள் சரணாலயம் எது? இந்த கரவெட்டி பறவைகள் சரணாலயம். அடுத்து வந்து தீர்த்தங்கள் பறவைகள் சரணாலயம். சரிங்களா? தேர்த்தங்கள்னு சொல்லலாம், தேர்த்தாங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை தீர்த்தங்கள்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குன்னா ராமநாதபுரத்தில் இருக்குது. சரிங்களா? 2010 இதற்காக பறவை சரணாலயமாக இது அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து சக்கரக்கோட்டை தொட்டி பறவைகள் சரணாலயம், சக்கரக்கோட்டை தொட்டி பறவைகள் சரணாலயம் இது வந்து இது ராமநாதபுரத்தில் தான் இருக்குது. சரிங்களா? அப்போ மொத்தம் ராமநாதபுரத்தில் 5 பறவை சரணாலயம் இருக்குது மொத்தம். சரிங்களா? இது வந்து 2012 அறிவிக்கப்பட்டது. அடுத்து வந்து ஒசுடு ஏரி பறவைகள் சரணாலயம், ஒசுடு ஏரி பறவைகள் சரணாலயம் இது எங்கே இருக்குன்னா விழுப்புரத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து கூத்தன்குளம் பறவைகள் சரணாலயம், இது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் இருக்குது. சரிங்களா? திருநெல்வேலியில் இருக்குது கூத்தன்குளம் பறவைகள் சரணாலயம். அடுத்து வந்து கழுவேலி பறவைகள் சரணாலயம், இது எங்கே இருக்குது அப்படின்னா விழுப்புரத்தில் இருக்குது. இது வந்து எப்போ ஆரம்பிக்குன்னா 2021 இது வந்து அறிவிக்கப்பட்டது. அடுத்து வந்து நஞ்சராயன் தொட்டி பறவைகள் சரணாலயம், நஞ்சராயன் தொட்டி பறவைகள் சரணாலயம் இது வந்து லேட்டஸ்ட்டாக ஆரம்பிக்கப்பட்டது. எங்கே அப்படின்னா திருப்பூரில். சில 2022 கடைசியாக இதுதான் இது அறிவிக்கப்பட்ட பறவைகள் சரணாலயங்கள். மொத்தம் எத்தனை இருக்குது? 17 பறவைகள் சரணாலயங்கள் இருக்குது. இதை வந்து அந்தந்த மாவட்டத்தில் எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறது. சரிங்களா? இதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ராமநாதபுரம் ஏற்கனவே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? 5 இருக்குன்னு பார்த்தோம். சரிங்களா? 5 பறவை சரணாலயம் பார்த்தோம். ஃபஸ்ட்டு என்னது? காஞ்சிரங்குளம், சித்திரங்குடி, மேலச்செவலூர், கீழச்செவலூர், தேர்த்தாங்கல், சக்கரக்கோட்டை. சரி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா காசி மேலே தேர் சக்கரம் ஏறிடுச்சு, காசி மேலே தேர் சக்கரம் ஏறிடுச்சு. காசினா ஃபஸ்ட்டு வந்து காவுக்கு வந்து காஞ்சிரங்குளம், சிக்கு வந்து சித்திரங்குடி, மேலே வந்து மேல்செவனூர், கீழச்செவனூர், தேக்கு வந்து தேர்த்தாங்கல் அல்லது தீர்த்தாங்கல், தீர்த்தங்கள்னு சொல்லலாம் அல்லது தேர்த்தாங்கல்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து சக்கரக்கோட்டை, இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? காசி மேலே, காசினா இது வாரணாசி. நம்ம வரோம் இல்லையா, புண்ணிய ஸ்தலம் தேடி வரோம் இல்லையா, ராமேஸ்வரம் வர்றாங்கல்ல, இதான் ராமநாதபுரத்துக்கு வந்து ராமேஸ்வரம் அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ராமேஸ்வரம் காசியும் ஒன்று தான். வாரணாசிக்கு நம்ம போகிறோம் இல்லையா, அவங்க அங்கேருந்து இங்கே வர்றாங்களா, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். காசி மேலே தேர் சக்கரம் ஏறிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது காஞ்சிபுரத்தில் 2 இருக்குது. சரிங்களா? காஞ்சிபுரத்தில் 2 இருக்குது. வேடந்தாங்கல் பறவை சரணாலயம், கருகிளி பறவை சரணாலயம் பார்த்தோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தங்க கிளின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தங்கக்கிளி, தங்கக்கிளின்னு என்ன சொல்றேன் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வந்து காமாட்சி அம்மன் இருக்குது. சில காமாட்சி அம்மன்ட்ட கிளி இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணுறோம்? தங்க கிளியை ஞாபகம் வச்சுக்கணும். காமாட்சி அம்மன்ட்ட வந்து கிளி இருக்குது, அதை தங்க கிளி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா சரிங்களா, இதை வந்து தாங்கல், இதை வந்து அதாவது தங்கத்துக்கு வந்து நம்ம தாங்கல் இந்த துறக்கா சேர்த்துக்கிட்டு தாங்கல் போட்டோம்னா வேடந்தாங்கல், வேடந்தாங்கல். சரிங்களா? இந்த கிளிக்கு வந்து கரிகிளி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். காஞ்சி அம்மனு, காஞ்சி வந்து காமாட்சி அம்மன் ஞாபகம் வச்சுக்கிட்டு கிளி ஞாபகம் வச்சுன்னா தங்க கிளி ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். சரிங்களா? அடுத்து வந்து திருவாரூர். திருவாரூர் வந்து உதய மார்த்தாண்டபுரம் வடுவூர். உதய மார்த்தாண்டபுரம் வடுவூர். உதட்டில் வடு, உதய மார்த்தாண்டம்னா உதட்டில் வடுன்னு ஞாபகம் வச்சுக்கிறோம். ஏன்னா திருவாரூர் இந்த வாகனங்களை இது வாய் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த திருவாரூரில் இந்த வாகனம் வாய் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இதை வந்து வாயினா உதடு அங்கே தான் இருக்குது. அப்போ உதட்டில் வடு, உதனானது உதய மார்த்தாண்டபுரம், வடுனானது வடுவூர். இப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது விழுப்புரம். விழுப்புரத்து ரெண்டு பார்த்தோம், ஒசுடு கழுவேலி பார்த்தோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கல் விழுந்து உடஞ்சி போச்சு, கல் விழுந்து உடஞ்சி போச்சு அப்படின்னா என்ன? கல்லுனா வந்து கழுவேலி, இந்த கல் இந்த லு, அதாவது கழு, இதை வந்து கழு, அப்புறம் என்னது கழுவேலி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். விழுந்துனா அது விழுப்புரம் மாவட்டத்துக்கு விழு, வேற ஒன்றும் கிடையாது. விழுப்புரம் மாவட்டத்துக்கு விழு, விழுப்புரம் மாவட்டத்துக்கு விழுன்னு வச்சுக்கலாம். உடஞ்சி போச்சு, உடஞ்சி ஓ இங்கே சு, அதை ஒசுடு. இதை ஞாபகம் வச்சுட்டு கல் விழுந்து உடஞ்சி போச்சு ஞாபகம் வச்சுன்னா விழுப்புரம் மாவட்டத்துக்கு முடிஞ்சு. ரெண்டே ரெண்டு தான் இருக்குது அங்கே. சரிங்களா? அடுத்து வந்து சிவகங்கை. சிவகங்கையில் வந்து ஒன்றே ஒன்று தான், வேட்டங்குடி. சிவகங்கை நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? சிவகங்கை வேலுநாச்சியார் ஞாபகம் வரணும். சரிங்களா? சிவகங்கை வேலுநாச்சியார், வேலுநானது வேட்டங்குடி. சரிங்களா? வேட்டங்குடி, வேட்டங்குடி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வேடந்தாங்கல் இருக்குது, வேட்டங்குடி இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். வேடந்தாங்கலுக்கு தங்கக்கிளின்னு பார்த்தோம். இது வந்து வேட்டங்குடிக்கு வந்து வேலுநாச்சியார் ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து வந்து திருவள்ளூரில் வந்து பழவேற்காடு. இதை நம்ம எப்படி சொன்னால் பல வேற்காடுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். பல வேற்காடுக்கு இது இருக்கு பதிலாக இல்லு போட்டுக்குவோம். பல வேற்காடு, பல வேற்காடு ஞாபகம் வச்சுக்கிறோம். பல வேல்னா இந்த வா இல்லு வருது இல்லையா? இப்போ என்னது வல்லு அப்படின்னா திருவள்ளூர். திருவள்ளூருக்கு இந்த வள்ளூர் இல்லையா, வள்ளுவர், இந்த வள்ளு. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா பழவேற்காடு அப்ப திருவள்ளூர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது அரியலூர். அரியலூர் வந்து கரைவெட்டி, கரை அரிச்சிருச்சு, கரை அரிச்சிருச்சு. கரைனா கரைவெட்டி, அரினா அரியலூர், கரை அரிச்சிருச்சு, அரியலூரில் ஒன்று தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தது திருநெல்வேலி. திருநெல்வேலி வந்து கூத்தங்குளம். சரிங்களா? குளத்தை சுற்றி வேலி அமைக்கணும். குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்தை சுற்றி வேலி அமைக்கணும். அப்போ குளத்துக்கு வந்து கூத்தன்குளம் சுற்றி அந்த தீ வருது இல்லையா, தீ இந்த வே, அப்போ என்னது திருநெல்வேலி, திருநெல்வேலி. சரிங்களா? அந்த வேலி ஞாபகம் வச்சுக்கணும், திருநெல்வேலி. சரிங்களா? அடுத்து ஈரோடுக்கு வந்து என்ன வரும்? ஈரோடுனா வெள்ளோடு, ஈரோடு வெள்ளோடு. சரி, இந்த மாதிரி நம்ம ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் TNPSC relax time. நன்றி, வணக்கம்.